உங்களுக்கு தெரியாத அஞ்சு ஃபேக்ட். தேன் எப்போவுமே கெட்டு போகாது. மூவாயிரம் வருஷம் பழமையான எகிப்து நாகரிகத்தில் தேனிலால் ஆக்கப்பட்ட கலசம் கண்டுபிடிக்கப்பட்டது. அது இன்னுமே சாப்பிட தகுதியானதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்காக நீங்கள் ரோட்டில் கிடக்கிற தேனை எடுத்து நக்கி பார்த்துடக்கூடாது, அதில் நச்சு பொருட்கள் எதுவும் கலந்துருக்கலாம்.
ரோட்ல போறப்போ பச்சையா ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
ஃபேக்ட் நம்பர் டூ, இந்த உலகத்தில் மூணு இதயம் கொண்ட உயிரினம்னா அது ஆக்டோபஸ் மட்டும்தான். ஃபேக்ட் நம்பர் த்ரீ, ஆக்சுவலாக நம்ம வாயை மூடிட்டு சத்தம் போடுறத ஹம்மிங்னு சொல்லுவோம். இதை மூக்க மூடிட்டு யாருனாலும் செய்ய முடியாது. நம்ம எல்லாரும் மரங்கள்னால் இயற்கையானது, அதுதான் ரொம்ப பழமையானதுன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் ஆக்சுவலி அப்படி இல்லை. மரங்களை விட சுறாக்கள் ரொம்ப ரொம்ப பழமையானது. கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் பழமையானது. மரங்கள் வெறும் முந்நூற்றம்பது மில்லியன் பழமையானது. பார்க்க இப்போ உள்ள உருவத்தில் அப்படியே இருந்தாலும் ஆனால் அளவில் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. போன வீடியோவில் இந்த கேள்வியை கேட்டு இதுக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் பெரும்பாலும் தப்பாக தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர் அறுபதுங்கிற ஆன்சரை கொடுத்துறீங்க. அது எதனாலனா பர்கரை அஞ்சுன்னு கணக்கு போட்டு அப்புறம் இதை ஸ்டிக்கை ஒன்றுன்னு போட்டு கூட்டியிருக்கீங்க, ஆறுன்னு கூட்டிட்டு பெருக்கல் இந்த பத்தை போட்டிருக்கீங்க. அப்போ ஆறு பெருக்கல் பத்து அறுபது. அதனால தான் அந்த ஆன்சர் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அவங்க கால்குலேட்டரை எடுத்து அஞ்சு கூட்டல் ஒன்று பெருக்கல் பத்துன்னு போட்டு பாருங்கள், ஆன்சர் இந்த ஆன்சர் வரும். அதை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் உடம்புல புல்லட் ஒன்று துளைச்சிட்டு பின்புறமாக போனாலும் அதிகமாக ரத்த கசிவு இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உயிர் பிழைக்கிற வாய்ப்பு அதிகம். ஏன்னா பெரும்பாலும் அதிகமாக ரத்த கசிவு ஏற்படுவதனாலும் முக்கிய உறுப்பு பாதிப்பு ஏற்படுவதனாலும் தான் பெரும்பாலானோர் உயிர் இழக்கின்றனர். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் தட்டுங்க.